குஜராத் மாநிலத்தின் தேவபூமியான துவாரகை ஸ்ரீ கிருஷ்ணர் புதிதாக அமைத்ததாகும். முக்தி தரும் 7 நகரங்களில் துவாரகை நகரம் ஒன்று. ஆதிசங்கரர் நிறுவிய 4 பீடங்களில் ஒன்றான துவாரகை மடம் இங்கு அமைந்துள்ளது. கோமதி ஆற்றின் கரையில் துவாரகை நகரம் அமைந்துள்ளது. துவாரகை என்றால் கோமதி பேட் துவாரகையை குறிக்கும். எனினும் கிருஷ்ணர் பிறந்த இடம், வசித்த இடம், வளர்ந்த இடம், லீலைகள் புரிந்த இடம், ஆட்சி செய்த இடம் என்று பல இடங்கள் உள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணனின் தொடர்புடைய இடங்களாக 5 துவாரகைகள் விளங்குகின்றன. துவாரகைக்கு நிகரான பெருமைகள் கொண்ட டாக்கூர் துவாரகை, கோமதி துவாரகை, பேட் துவாரகை, மூல துவாரகை, மோட்ச துவாரகை சேர்த்து பஞ்ச துவாரகைகள் என்று அழைக்கப்படுகின்றது. பிற்காலத்தில் ரிஷிகளின் சாபத்தினால் யாதவர்களின் வம்சமே அழிவுற்றது. துவாரகாவின் பெரும்பகுதி கடலின் எழுச்சியால் மூழ்கியது. தற்போது புனித யாத்திரிக தலமாக போற்றப்படும் ஆதி துவாரகையின் நிழலாக 5 துவாரகைகள் விளங்குகின்றன. தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது பஞ்ச துவாரகை அல்லது நவ துவாரகை என்று அழைக்கப்படும் துவாரகைகளுள் இரண்டாவது துவாரகையான டாக்கூர் துவாரகை ஆகும். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள கெடா மாவட்டத்தில் நதியாத் என்ற ஊரின் அருகில் அமைந்துள்ளது இந்த இரண்டாவது துவாரகை டாக்கூர். சோம்நாத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. இத்தலத்தின் சிறப்புகள் என்று பார்க்கும்பொழுது கோமதி துவாரகையின் மூலமூர்த்தியே தற்போது டாக்கூர் துவாரகையின் மூலவராக திகழ்கின்றார். கடலுக்கு நடுவில் தீவு போன்ற விசாலமான இடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆலயம் உள்ளது. முதலில் பிரத்யும் சன்னதி, நடுவில் கண்ணனின் ஆலயம், தேவகி மாதவன் ஆகியோருக்கும் சன்னதி உள்ளது. நரகாசுரனிடமிருந்து 16,000 பெண்களை மீட்டு அவர்களுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் வாழ்ந்தது இங்குதான். இங்கே ரணசோட்சாகர், ரத்ன குளம், கசாரி குளம் முதலான குளங்கள் உள்ளன. தவிர முரளி மனோகர் மற்றும் அனுமனுக்கு ஆலயங்கள் உள்ளன. இங்கே தரிசித்துவிட்டு பிரபாச தீர்த்தத்துக்கு செல்வது அவசியம். இத்தலத்தின் வரலாறு என்று பார்க்கும்பொழுது துவாரகதீசனிடம் அளவற்ற அன்பு வைத்திருந்த போடனா என்பவர் தள்ளாத வயதிலும் வருடந்தோறும் துவாரகைக்கு சென்று கண்ணனை தரிசிப்பது வழக்கம். அடுத்தடுத்த காலங்களில் தன்னால் துவாரகைக்கு செல்ல முடியுமோ முடியாதோ என்னும் கலக்கத்துடன் பகவானை வேண்டிக் கொள்வார். அவருக்காக டாகோருக்கே செல்ல தீர்மானித்தார் பகவான். எருதுகள் பூட்டப்பட்ட போடனாவின் வண்டியில் அமர்ந்து இறைவன் வந்தாராம். வண்டியை ஓட்டிய போடனா பாதி வழியிலேயே களைப்படைய பின்பு கண்ணனே வண்டியை ஓட்டி வந்தாராம். அர்ஜுனனுக்காக குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டிய பரந்தாமன் பக்தர் போடனாவுக்காக மாட்டு வண்டியை ஓட்டினான். பக்தர்கள் டாகோர் சாலையில் ஒரு வேப்ப மரத்தை போற்றி தொழுகின்றனர். போடனாவுடன் வந்தபோது சற்றே இளைப்பாறுவதற்காக இந்த மரக்கிளையை சாய்ந்து நின்றாராம் கண்ணன். இன்றும் அந்த மரக்கிளையின் இலைகள் மட்டும் இனிப்பாக திகழ்கின்றன. இதனிடையே மூலவரை காணாமல் துவாரகையே கவலையில் ஆழ்ந்தது. பகவானும் இதனை அறிந்தார். துவாரகையிலிருந்து தன்னை தொடர்ந்து வந்துவிட்ட கோமதி நதியின் கரையில் தன்னை ஒளித்து வைக்கும்படி போடனாவை பணித்தார். அந்த பக்தரோ எங்கே தம் இறைவனை கண்டு அழைத்து சென்று விடுவார்களோ என்று பதறினார். அப்போது உள்ளவாறு உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அறியும் அவனான என கண்ணபிரான் தனது சோதிவாய் திறந்து போடனாவிடம் பேசினான். தன்னை தேடி வருவோரிடம் தனது விக்கிரகத்தில் எடைக்கு எடை பொன் தருவதாக சொன்னால் வந்தவர்கள் தன்னுடன் திரும்பி செல்வார்கள் என்றார் பகவான். ஆனால் போடனாவோ எடைக்கெடை பொன் தரும் அளவுக்கு செல்வந்தன் இல்லை. அவன் மனைவி கடவுளின் கருணையை நன்கு உணர்ந்தவள். தராசின் ஒரு தட்டில் கடவுளின் விக்கிரகத்தையும் மற்றொரு தட்டில் தனது சிறு மூக்குத்தியையும் வைத்தாள். மூக்குத்தி வைத்த தட்டு கனமாகி கீழிறங்க கண்ணனின் விக்கிரகம் உள்ள தட்டு மேலே உயர்ந்து நின்றது. வந்தவர்கள் குழம்பியபடி திரும்பிச் சென்றனர். துவாரகை நாயகனே டாகோரில் தரிசனம் தருகிறார்.